யோவேல் 2:16 பாருங்க. ஜனத்தை கூட்டுங்கள், சபை என்ன பண்ணுங்க, அப்புறம் யாரை சேர்க்கணும் மாமா? எல்லாம் சொல்லுங்க, முதியோரை. பாஸ்டர் வயசானவங்க பாஸ்டர் இல்ல, அவங்க தான் முதல்ல வர, ஃபர்ஸ்ட் அவங்க தான். யார் வரணுமாமா? வயசானவங்க எல்லாம் என்ன பண்ணிடணும், சபைக்கு முதல்ல வந்துடணும். உடம்பு சரியில்லை வந்துருங்க, இங்கே வந்துருங்க. அடுத்ததாக பிள்ளைகள் எல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம். பாஸ்டர் பிள்ளைனால தான் லேட் ஆகி போச்சு. யோபுக்கு 10 பிள்ளைகள் இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் திருமண நாள் இதெல்லாம் வாசிக்கிறவன் தான். 10 பிள்ளைகள் யாரும் எனக்கு தெரிஞ்சு இந்த சபையில் யாரும் இல்லை. ஆனால் 10 பிள்ளைகள் இருக்கிறதுனால ஒரு நாளும் அவன் லேட்டாகலாம் போனது கிடையாது. என்ன கிடையாதுங்க? யோபு முன்முறதெல்லாம் வச்சுக்கொள்ளுங்க. எப்பவுமே நீங்க அப்படி பார்த்தீங்கன்னா தான் சபைக்கு ஓடி வருவதற்கு உதவியா இருக்கும். பிள்ளைங்கனாலும் வர முடியலைங்க. அடுத்தது பாருங்க, யாருங்க? பால் உண்கிற குழந்தை பாருங்க. பாஸ்டர் பிறந்து ஒரு மாசம் தான் ஆச்சுங்க. அப்படிங்களா? 18வது நாள் விருத்த சேதனம் செய்யப்பட வேண்டும். ஆலயத்திலே ஆசாரியர்கள் ஒலிவ எண்ணெய் கொண்டு பிள்ளையை பிரதிஷ்டை. எத்தனாவது நாளுங்க? சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கூட்டிட்டு போவாங்க. எங்க மட்டும் வர மாட்டாங்க, எங்க மட்டும் வர மாட்டாங்க. யோவேலை கொண்டு எச்சரிக்கிறார். முதியோர்கள், பாஸ்டர் படுத்து படி அங்க அவங்கள தான் கூட்டிட்டு வர சொல்றாரு. வாங்க எல்லாம் வாங்க. ஏன் வரணுமாமா? பிள்ளைகள் ஏன் வரணும்? சிறு பிள்ளைகள் எல்லாம் ஏன் வரணுமாமா? Pastor 10th 12th class pastor, college pastor, exam போயிட்டாங்க பாஸ்டர், அவங்களே வர சொல்லுங்க. அடுத்தது வரும் பால் உண்கிற குழந்தைகள். அப்படிதான் வசனம் இருக்கிறது. கூட்டுங்கள். என்ன பண்றாரா? மணவாளன் தன் அறையையும் மணவாட்டி தன் மறைவையும் விட்டு புறப்படுவார்களாக. வேதத்தை கீழே வச்சுங்க. கல்யாணம் பண்ணவங்கள கொஞ்சம் யோசித்து பாருங்க. கல்யாண மண்டபத்துல மணமகன் அறை, அப்புறம் மணவாட்டி அறைங்களா? மணமகள் அறை. இந்த ரெண்டு அறையிலிருந்து என்ன பண்ணுவாங்க? ரெண்டு பேருமே என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ணுவாங்க? புறப்படுவாங்கன்னு என்ன அர்த்தம்? புறப்படுவாங்க என்ன அர்த்தம்? எல்லாம் ஆயத்தம் பண்ணி என்ன பண்ணுவாங்க? மணமகன் மணமகன் அறையிலிருந்து வெளியே புறப்பட்டு வந்தா தான் கல்யாணம் பண்ண முடியும். அப்படி தானேங்க? மணமகள் மேக்கப்லாம் பண்ணி என்ன பண்ணணும்? ரெடியாகி என்ன பண்ணணும்? எதுல இருந்து வெளியே வரணும்? மணமகள் அறையை விட்டு வரணும். இயேசு மணவாளனாகி இயேசு கிறிஸ்து தன்னுடைய அறையை விட்டு கிளம்பும் பொழுது மணவாட்டி ஆயத்தம் இல்லாமல் இருக்கும் என்றால் என்ன நடக்கும்? நீங்க இந்த ஊர்ல நடக்கிற கல்யாணம் எல்லாம் பண்ண முடியாது. பாஸ்டர் இருங்க பாஸ்டர், 10 மணி கல்யாணம்னா ஒரு 12 மணிக்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க? மேக்கப் அப்பதான் போடுவாங்க, மாத்துறது எல்லாம் நடந்துட்டு இருக்கும். பாஸ்டர் 10 மணிக்கெல்லாம் வந்துருவாரு. இந்த அம்மா கிளம்பி வர்றதுக்காக என்ன பண்ணும்? இந்த ஊர்ல கல்யாணம் பண்ணிக்கலாம். இந்த ஊர்ல என்ன பண்ணிக்கலாம்? ஐயா அம்மா இந்த ஊர்ல என்ன பண்ணிக்கலாமா? இந்த ஊர்ல பண்ணிக்கலாம். மணமகன் இயேசு தன்னுடைய அறையை விட்டு கிளம்பிட்டார்னா மணமகள் அதை எதிர்கொண்டு போவதற்கு ஆயத்தமா இருக்க வேண்டும்.